السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் மாபெரும் இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும், வான்மறையை வகுத்தளித்து வையகத்தை செழிக்க வைத்த வற்றாத வாஞ்சை கொண்ட நம் நபிக்கே சாந்தியாராம். அல்ஹம்துலில்லாஹ். முதலாவதாக என்னுடைய சலாத்தை தெரிவிப்பதற்கு முன்னால் என்னுடைய மன்னிப்பை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நான் எந்த ஒரு பாயிண்ட்டையும் எந்த ஒரு சம்பவத்தையும் எடுக்கவில்லை. நேரத்தை கருதி இப்பொழுதுதான் தெரிந்தது. யாரும் அதற்காக தயாராகவில்லை என்று நினைத்து ஒரு மனம் அழுத்தத்திலே பாயிண்ட் எடுக்கவில்லை. கடைசி அரை மணி நேரம் தான் கிடைத்தது. ஆதலால் இறைவன் எனக்கு என்ன உங்களுக்கு சொல்ல விரும்புகிறானோ அதை சொல்வான். என்னிடமிருந்து குறை வெளிவந்தால் அது என்னில் உருவானது, அதுவே நிறை இருந்தால் இறைவனிடம் வந்தது என்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வார்த்தையை சொன்னவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சமுதாயத்திலே பல்வேறுபட்ட கஷ்டங்களும் நஷ்டங்களும் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மட்டும் அதற்கு மேலாக பல்லாயிரக்கணக்கான கஷ்டங்கள் இப்பொழுது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுது நுபுவத் ஆரம்பித்ததோ அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு கல்லடி பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிரச்சாரம் செய்த பொழுது அனைவரும், அனைத்து மக்களும் உண்மைதானே சொல்ல போனாங்க, பொய்யா சொல்ல போனாங்க? உங்களுக்கு நல்லது தானே நடுறாங்க. பொதுவாகவே ஒருத்தவங்க உங்களுக்கு நல்லது நான்னா பிடிக்காது, யாராக இருந்தாலும் சரி. இப்போ பொதுவாக மஸ்ஜிதில் கத்துறோம், யாருக்கு பிடிக்காது? யார் நல்லதை நாடுகிறார்களோ அவர்களை பெரும்பாலானோருக்கு பிடிக்காது. காரணம், அறிவுள்ளவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள், அறிவில்லாதவர்கள் அதை புரிந்து அறிய மாட்டார்கள். பல்வேறுபட்ட கஷ்டம். ரசூலுல்லாஹ் அங்கே கல்லடி வாங்கினாங்க, திருப்பி மதீனா போனாங்க. கல்லடிப்பட்ட அவர்கள் மாமன்னராக போனார்கள், மதீனா மாமன்னராக போனார்கள் மக்காவிற்கு. அனைத்து குறைஷியரும் நடுநடுங்க, அனைத்து குறைஷியரும் விழுந்து ஓட. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமாங்க? யாரும் பயப்பட வேண்டாம், இங்கே வாங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
உங்கள் அனைவரும் மன்னிக்கிறேன். உங்கள் முன்பாவம் அனைத்தையும் பின்பாவம் அனைத்தையும் இறைவன் மன்னிக்கக்கூடியவன். உங்களுடைய அனைத்து பாவங்களையும் இறைவன் மன்னிப்பான். எதற்கும் பயப்படாதீர்கள், வாருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்று ஆனது, அன்று பிறந்தது, அன்று முழுமையடைந்தது இஸ்லாம். ஆனால் இன்று வரைக்கும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்கு. அடிப்படாதுன்னு சொல்லி ஒரு நாள் இஸ்லாத்துக்கு அடிப்படாம இஸ்லாமியர்கள் இந்த நாட்டிலே, இந்த உலகத்திலே நிம்மதியாக வாழ்ந்த ஒரு நாள் சொல்லுங்கள் பார்ப்போம். 22 வருடங்களுக்கு முன்பால் தூங்காதீங்க, இதெல்லாம் கேட்க வேண்டியது. நான் உங்களை தொழுது சொல்லலை, ஜக்காத் கொடுக்க சொல்லலை, எதுவும் பண்ண சொல்லலை, மக்களை நினைக்க சொல்கிறேன், சரிங்களா? தூங்காதீங்க, இப்படி வச்சு தூங்காதீங்க, நல்லா கவனிங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, மக்களை பேசும்போது இப்படி பண்ணுறீங்க, நாளைக்கு உங்கள் அத்தா ஒருத்தன் கத்தி வைக்கிற என்ன பண்ணுவீங்க? தூங்கிட்டு இருப்பீங்களா அப்படி? அவ்வளோதான், சொரு தான், ஒரே சொரு. இல்லை கவனிக்க முதல்ல. ஏன்னா நான் உங்களுக்கு அல்லாஹ் ரசூலை பற்றி சொன்னால் 10 பேர் கேட்பாங்க, அதில் 5 பேர் மேலே போயிடுவாங்க, ஒரு ஆள் வழியாயிருவாப்புல. நான் உங்கள் அல்லாஹ் ரசூலை பற்றி சொல்லலை, நீங்கள் இளைஞர்கள், உங்களுக்கு அவசியம் இது. நாளைய சமுதாயத்திற்கு நீ எது வேணாலும் ஏமா இருக்கட்டும், நீ மாசால 7 வருஷம் இரு, இல்லாமல் போய்க்க. ஆனால் ஒன்று, நீ வெளியேறும் போது இங்கே ஒரு வருடம் நீ செலவழித்திருக்கிறாய். அந்த ஒரு வருடத்தை அல்லாஹ்வுடைய வழியிலே செலவழித்த அனுபவம் உனக்கு உண்டு. அதனால் அந்த அதிலே மனதில் விதைத்து கொண்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற சேவை மனப்பான்மையோடு செயல்படுங்கள். நீங்கள் ஆலிமாக இருந்தாலும் சரி, ஆலிம் அல்லாதவராக இருந்தாலும் சரி, பல கஷ்டம். 24 வருஷத்துக்கு முன்னால் குஜராத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஐயா APJ Abdul Kalam தான் எதா இருந்தாப்புல, பிரசிடெண்ட்டாக இருந்தார். என்னஜி? ஐயா APJ Abdul Kalam தான் பிரசிடெண்ட்டாக இருந்தார், ஜனாதிபதி நாட்டுக்கு. ஆனால் குஜராத்தில் என்ன நடந்துச்சு? இஸ்லாமியர்களை படுகொலை செய்தார்கள். பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கேள்வி கணக்கெல்லாம் படுகொலை செய்தார்கள். இது யாருக்கா தெரியுமா உங்களுக்கு? 24 வருஷத்துக்கு முன்னாடி குஜராத் ஒரு கலவரம் நடந்துச்சு, யாருக்கா தெரியுமா? 2004 யாருக்கு தெரியுமா? உங்களுக்கு யாருக்கு தெரியும்? அதில் ஒரு நிறைவேறு கர்ப்பிணிய வயிற்றுல குழந்தை இருக்கு, எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். வயிற்றுல குழந்தை இருக்கு, அந்த குழந்தையை வெட்டுகிறார்கள், அந்த வயிற்றை வெட்டுகிறார்கள். எவ்வளோ பெரிய கொடூரமானவங்க, எவ்வளோ பெரிய கொடூரமானவங்க. 24 வருஷத்துக்கு 23 வருஷத்துக்கு முன்னாடி 2004 சொல்ற மாதிரி எனக்கு வருஷம் கூட தெரியாது. வயிற்றை கொலை பண்றாங்க. அந்த குழந்தை என்ன தப்பு செஞ்சுச்சு? அந்த குழந்தை என்ன தவறு செய்தது? அந்த சமூகத்தார் என்ன தவறு செய்தார்கள்? அந்த குழந்தை என்ன தவறு செய்தது? அந்த சமூகத்தார்கள் இஸ்லாமியர்கள் என்ன தவறு செய்தார்கள்? இப்படி பல்வேறு கஷ்டம்.
இப்படி பல்வேறு கஷ்டம், ஒரு பக்கெட்டு சாவை. ஆனால் ஏபிஜே அப்துல் கலாம் இன்னைக்கு எல்லாமே சொல்கிறோம். ஏபிஜே அப்துல் கலாம்னா எத்தனை பேர்த்துக்கு ரோல் மாடல்னா பல்லாயிரக்கணக்கான சொல்கிறாங்க. ஆனால் ஏபிஜே அப்துல் கலாம் அன்னைக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. குஜராத்தில் நடந்த சம்பவத்திற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. என் காரணம் என்னன்னா, வாஜ்பாய் தெரியுமா எல்லாத்துக்கும்? வாஜ்பாய், அதாவது ஜிஎஸ்டியை முதல் முதலாக இந்தியாவிலே அறிமுகப்படுத்தின வாஜ்பாய். அந்த வாஜ்பாய் தான் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆகுவதற்கு காரணம். வாஜ்பாய் யாரு? பிஜேபியில் உள்ளவர். இப்போ அதனால் என்ன ஆகி போச்சு, ஏபிஜே அப்துல் கலாம் எதிர்த்திருப்பாரு, ஆனால் எதிர்க்க முடியாத சூழ்நிலை, எதிர்க்கவும் இல்லை. ஆனால் பதவியில் இருந்தார், எதிர்த்திருக்கலாம், அவர் நினச்சி எதிர்த்திருக்கலாம், எதிர்க்கல. அத்தனை பேர் செத்தாங்க, அதையும் பார்க்கல. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆசிஃபான்னு ஒரு பொண்ணு தெரியும் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். ஆசிஃபா ஒரு வயசான மனிதர், ஒரு வயசு கிழட்டு பயலுக ஒரு பாழடைந்த இடத்திலே வைத்து நாசம் செய்தார்கள் அந்த குழந்தையை. என்ன செய்தோம் நம்ம சமுதாயத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நமக்கு என்னப்பா, காலைல கறி முக்கியோனி, மதியானம் நெய் சோறு, நைட்டு என்னங்க சாப்பாடு, அந்த எண்ணத்தில் தான் மூழ்கி இருக்கிறோம். இன்னும் வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்னவாகிற போகிறோம் என்று கூட தெரியவில்லை. ஒரு மனிதனுக்கு பிரச்சனை வரும்போது அதை சந்திக்க தெரிந்த அவனுக்கு அந்த பிரச்சனை எதனால் வருகிறது சிந்திக்க தெரியவில்லை. இங்கேதான் அடிபடுறான், எல்லாமே இங்கேதான் அடிபடுறோம். அப்போ இல்லை சரிங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடி குஜராத் சம்பவம் நடந்துச்சு. அப்புறம் அந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி யார் அந்த ஆசிஃபாங்கிற பொண்ணுக்கு ஒரு படுகொலை நடந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பல்கீஸ்ங்கிற அம்மா, அந்த அம்மாவுக்கு ஒரு படுகொலை. அந்த அம்மா ஒரு பிள்ளையை பற்றி ஒரு ஊருக்காண்டி போகிறாங்க, ஒரு ஊரில் போகிறாங்க. ஒரு ஊருக்கு போகிற இடத்துல அங்கே அவங்கள தவறாக நடந்து அங்கே அவங்கள கொலை செஞ்சு அதுக்கு நீதி கிடைக்கல. நல்லா கவனிக்கணும், நீதி கிடைக்கல. இன்னைக்கு நம்மளோட ஒவ்வொருத்தருடைய விளக்கும் இலக்கும் ஒவ்வொரு துறையை நோக்கி இருக்கிறது. எதுவாக இருக்கட்டும், உங்களுடைய மனசு நல்லா யோசிங்க. நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, சமுதாயத்திலே உங்களால் தரமாக கண்டிப்பாக பணியாற்ற முடியும். அதனால் பல்லாயிரப்பட்ட கஷ்டம். அப்போ என்ன ஆகுது, இதெல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ இன்னும் நம்ம ட்ரெண்டிங் நியூஸில் இருக்கக்கூடியது பலஸ்தீன். ட்ரெண்டிங் நியூஸில் இருக்கக்கூடியது பலஸ்தீன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்த போன வருஷம் இதே மாதத்தை ஆரம்பிக்குது பிரச்சனைங்க. ஒன்றும் இல்லை. 1940 இந்த சில்லறையில் வந்து என்ன சரியாக வருஷம் தெரில, பலஸ்தீன் தான் இஸ்ரேலுக்கு இடம் தராங்க. நாடு அனைத்து நாடும் மிரட்டிய போது, அனைத்து நாடும் அவர்களை அடித்து விரட்டிய போது நாடு தந்தது என்னது, இடம் தந்தது என்னது, இங்கே இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லி அடைக்கலம் கொடுத்தது பலஸ்தீன். இஸ்லாமியருடைய சட்டம் அல்லவா? ஒருத்தர் தன்னுடைய அடைக்கலத்துக்கு வந்து விட்டால் நம் உயிரை கொடுத்தாவது அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய சட்டமாகவும் இஸ்லாத்தினுடைய ஒரு வாக்குறுதியாகவும் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த வாக்குறுதியின் காரணமாக அவங்களும் விட்டாங்க. ஆனால் அந்த கேனா பேர் என்ன செஞ்சாங்க, இப்படி உலகத்தை ஆக்கிரமிச்சு, அதாவது எம்என்சின்னு சொல்லுவாங்க. அவன் ஒரு பொருளை கண்டுபிடிச்சிருப்பான். ஆனால் அந்த பொருள் வந்து அவன் செய்ய மாட்டான், பல இடத்துல செய்வான். ஆனால் அவன் சாப்பிடக்கூடிய ஹார்லிக்ஸு பல நம்ம இப்போ கூட நம்ம மாசாவில் கூட இஸ்ரேலோட பாட்டு இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்தியாவில் பாட்டு. நம்மளோட அறிவு அவ்வளோதான், நம்மளோட அறிவு அவ்வளோதான். ஆனால் அது எப்படி அது கண்டுபிடிச்சது அவன்? செய்யறது இந்தியா தான், ப்ரொடியூஸ் பண்ணுறது இந்தியா தான். ஆனால் கண்டுபிடிச்சது யாரு? ஒரு இஸ்ரேல்காரன். ஆனால் சாப்பிட்றோம். பச்சை குழந்தைங்க எவ்வளோ அழகு தெரியுமா குழந்தை. அவன் பசங்கெல்லாம் விட்டா இருபத்தி எத்தனை 10 நாள் கூட போட்டு தூங்காம பார்ப்பாங்க. அந்தளவுக்கு அழகு ஒவ்வொரு குழந்தையும். அத்தனை பேர் கிட்டத்தட்ட இந்த மாதம், அதாவது போன மாதம் ஜூலை 7 வரைக்கும், ஜூலை 7 வரைக்கும் கிட்டத்தட்ட 40,000 பேர்கள் தன் இன்னுயிரை இஸ்லாத்திற்காக ஷஹீதானார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தினுடைய அத்தாட்சி, இஸ்லாத்துடைய சாதனை இதோட பெருசாக இருக்க முடியும்? ஒரு சமுதாயத்திற்காக இத்தனை பேர் பலி கொடுத்திருக்க என்று சொல்லி இதோட பெரிய சமுதாயம், இதோட ஒரு பெரிய தியாகம் செய்த சமுதாயம் இவ்வுலகிலே வரப்போவதும் இல்லை, இனி வந்ததும் இல்லை, இனி வந்ததுக்கான சரித்திரம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சரித்திரத்தை படைத்திருக்கிறது இந்த இஸ்லாம். அதுதான் ஒரு கஷ்டம், அங்கிட்டு ஒரு கஷ்டம். இந்த பலஸ்தீனை விடுங்க, அதை நான் திருப்பி சொல்கிறேன். அப்புறம் பார்த்தா ஒரு பெரிய கஷ்டம் என்னன்னு தெரியுமா? நம்ம இன்னைக்கு ஆலயம் மதம் வந்திருக்கோம், அது நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு சுமையாக தெரியுது. அதுக்கு முன்னாடி பெரிய கஷ்டம், இங்கே நமக்கு சிவில் சட்டம் போன்ற பல சட்டங்கள் வந்துச்சு. நம்மளால் எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க முடிஞ்சா? எதிர்த்து ஒரு கேள்வியை நம்மளால் கேட்க முடிந்ததா? நிற்கிறான் சீமான் ஒருத்தன் பேசுகிறான், அவனுக்கெல்லாம் நம்புறாங்க. ஒரு 1000 பேர் நிற்கிறாங்க. எத்தனையோ பேர் பேசுகிறாங்க, அதுக்கு 1000 பேர் நிற்கிறாங்க. பேச்சு திறமை அல்ல மக்களை மூச்சு கொடுப்பது. மூச்சு என்பது மக்களிலிருந்து வருவது. அதே போல் நம்ம இருக்கும் கஷ்டம் என்பது நம்மால் வருவது தான். நம்ம உருவாக்கிக்கணும் தவிர மற்றவங்களால் உருவாகாது என்றைக்குமே. நல்லா தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு சீமானா இருந்தாலும் சரி, கோமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாலும் சரி, நீங்கள் தான் திருந்த வேண்டுமே தவிர அவர்கள் உங்களை திருத்த மாட்டார்கள். திருந்துகள் என்று சொல்லுவார்கள், நீங்கள் தான் திருந்த வேண்டும். அப்படி ஒரு கஷ்டம். கிட்டத்தட்ட நம்மளுடைய முன்னோர்கள் இந்த இஸ்லாத்திற்காக பல்லாயிரக்கணக்கான பங்களித்திருக்கிறார்கள். சுதந்திர போராட்டம், இஸ்லாமிய சுதந்திர போராட்ட வரலாறு மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட டெல்லியில் இந்தியா கேட்டுன்னு சொல்லக்கூடிய பெருசு இந்தியா கேட் தெரியுமா எல்லாத்துக்கும்? டென்த்து புக்கில் படிச்சீங்கன்னா, டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த இந்தியா கேட்டில் ஒரு லட்சம் பேர், அதாவது சுதந்திரத்துக்காக போராடப்பட்ட 1 லட்சம் பேருடைய 1 லட்சம் பேருடைய பெயர்கள் அதில் பதிவேற்றப்பட்டிருக்கு. அதாவது சும்மா எழுதியிருக்காங்க, கையில் ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. 1 லட்சம் பேருங்க, 1 2 இல்லை, 1 லட்சம் பேர். அதில் கிட்டத்தட்ட 66,455 கிட்ட இஸ்லாமியர்களுடைய பேருங்க. எவ்வளோங்க? 66,456 பக்கெட் யார் பேர்? இஸ்லாமியர்களுடைய பேர். ஆனால் இன்னைக்கு அது மறந்து, அதை மறந்து செல்கிறோம் அந்த சமுதாயம். பழைய பல கஷ்டம்.
திப்பு சுல்தான் வந்து அவரை பற்றி நினச்சிட்டு இருக்கோம் நம்ம. இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 நாள் ஒரு மாதம் முன்னாடி இந்த சுதந்திர போராட்டத்துடைய அந்த இஸ்லாமியர்களுடைய சுதந்திர போராட்டம் எந்தளவுக்கு தாக்கத்தை, எந்தளவுக்கு மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ஒரு தெரியலை. என்னாச்சு ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி சுதந்திர போராட்டம் இஸ்லாமியர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சுதந்திர போராட்டத்தை இன்னும் ஈத்தார்களே, தியாகம் செய்தார்கள் அல்லவா, அவர்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்காக சொன்னார்கள், அவங்களா என்னத்தை செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்க, ஒன்றும் செய்யலை, சும்மா இருந்தாங்க ஏத்தா, சும்மா உடலை கொடுத்துட்டு போனேன் ஏத்தா. ஏதாவது நமக்கு தெரிஞ்சதாக்க விட்டேன், இல்லாட்டி கண்டத்தை செல்போன் இருக்கிற பேண்ட் இருக்கு, உடலை கொடுத்தாங்களா? அவர் படித்த கல்லூரி ஆஜி கருத்தராவுத்தர் கல்லூரி, அவர் படித்த கல்லூரி அங்கே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஜமா முகமது கல்லூரி, சதக் கல்லூரி, பல்லாயிரக்கணக்கான கல்லூரிகளை விட்டு சென்றிருக்கிறார்கள். மாபெரும் பள்ளி புரட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சர் சையது அலிகான் ஒரு மிக பெரும் சுதந்திர போராளி வீரர். அவர்கள் அலிகர் யூனிவர்சிட்டி எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன், சில பேர் தெரியாது. இந்தியாவில் பெரிய யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டி விட்டு போயிருக்காங்க. கல்வி விட்டு போகலையா? யாரா சொன்னது? மாபெரும் யூனிவர்சிட்டி. இங்கே ஒரு 3 காலேஜ் தமிழ்நாட்டில் பெரும் பெரும் 3 காலேஜ் ஃபேமஸான காலேஜ் இருக்குது. இத்தனை விட்டு போயும் அவங்க உடலை மட்டும் தான் விட்டு போயிருக்காங்க, வேற எதுவும் விட்டு போகலன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய அந்த இந்திய நாட்டில். ஆனால் நம்மளுடைய எண்ணத்தை கொஞ்சம் மாட்டிக்கணும். நம்ம வரக்கூடிய காலத்தில் கொஞ்சமாவது சமுதாயத்தை பற்றி கொஞ்சமாவது சிந்திக்கணும். நமக்கு திறமை இருக்குதோ இல்லையோ, அதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் போதும், இறைவன் உங்களுக்கு கை கொடுப்பான். பல்லாயிரக்கணக்கான பேர் உயிரை கொடுத்தாங்க. அதற்காக வந்து நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்கிறதுங்க சொல்கிறீங்க, எப்படி செய்கிறதுங்க, இது எப்படி வழிமுறைப்படுத்துறது? ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, யாருக்கு சொந்த வீடு இருக்குது, யாருக்கு சொந்த வீடு எனக்கு தெரியலை. இப்போ உங்களுடைய சொந்த வீடு இருந்தால் உங்களுக்கு என்ன கையில் அதற்கான பத்திரங்கள் உங்கள் கையில் இருக்கும். காரணம், உங்களுடைய வீடு நீங்கள் உழைத்து கட்டினது, ஒவ்வொரு செங்கலும் உங்களுடையது, யாரும் பறித்து விடக்கூடாது, யாரும் அதிலே அநீதியாக நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு ஆவணச்சீட்டு, ஒரு டாக்குமெண்ட் வச்சிருப்போம். ஒரு வீட்டிற்கு ஒரு டாக்குமெண்ட்னா நம் நாட்டிற்கு எது தெரியுமா டாக்குமெண்ட்டு? நம்ம நாட்டிற்கு எது தெரியுமா? நம்ம நாட்டுக்கு டாக்குமெண்ட். எத்தனை பேர் இதில் எனக்கு தெரியாத பல பெயர்களுடைய வரலாறு இருக்கிறது. பல பெயர்கள் தன் இன்னுயிரை ஈத்து, தன்னுடைய சொத்தை ஈத்து உயிரை விட்டிருக்கிறார்கள். கடைசியாக 2016 அமீர் ஹம்சா என்று சொல்லக்கூடிய அற்புதமான மனிதர், அமீர் ஹம்சா பற்றி ஒரே சின்ன விஷயம் சொல்லிட்டு என்னோட உரையை முடிவு கொண்டு வருகிறேன். நல்லா பதிவு வச்சுக்கோங்க, சமுதாயத்தை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சுக்கோங்க. பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, படிக்கிறவன் படிக்காதவன், நல்லா படிக்கிறவன் எவனாக இருந்தாலும் சரி, மக்களுடைய சிந்தனை இருந்தால் எங்கேயோ போயிடுவ. மக்களுடைய சிந்தனை இல்லை என்றால் நீ இருக்கிற இடத்துல தான் இருப்ப. உன்னை நல்லா எழுதிக்கங்க. நல்லா படிக்கிறவன், நல்லா படிக்காதவன் 3 பேர் இருக்கான். இப்போ 3 பேர்த்தோட டாப்பர் எடுத்து தெரியுமா? மக்கள் நினைக்கிறான் பாருங்க, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. அந்த 24 மணி நேரத்தை ஒரே நிமிஷம் மக்களை நினைத்து லேசாக கண்ணீர் விடுறான். கண்ணு தான் வந்து இங்கே கீழே வரல, லேசாக கண்ணீர் விடுறான். அவன் சிறந்தவன். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்களை எல்லாத்தையும் விட நல்லா படிக்கிறவனை விட நீ வந்து உன் கல்வியில் தகாரத்து, உன் கல்வியில் மகாரத்தை இருந்துக்கோ, உன் கல்வி பெரிய தகாரத்தை கூட இருந்துக்கிட்டோம், எனக்கு அதெல்லாம் பற்றி தான் பிரச்சனை இல்லை. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க, அவன் எப்படி தெரியுமா வருவான்? நீங்கள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு அவன் வந்து நிற்பான். இது உண்மை. அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயத்திற்காக நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பணி, நம்மளால் முடிந்த அளவு நம் சமுதாயத்திற்கு கொஞ்சம் கூட பேச சொல்கிறாங்க. இங்கே கூட பேசுகிற அளவுக்கு சக்தியும் இல்லை, பலமும் இல்லை, மாணவர்களுக்கு கேட்கும் திறனும் அல்ல. அதான் நான் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன். வெறும் எனக்கு நான் 20 நிமிஷம் பேசுவேன், இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்குது என் கணக்குப்படி. முடிச்சுக்கிறேன். அப்புறம் அமைதியாக கொஞ்சம் குரான் கூட ஓதலாம். அதனால் வந்து சமுதாயத்தில் வந்து பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு மோடியே தான் வந்திருக்காப்புல, நம்ம ஆட்சிக்கு வந்திருக்காரு. என்ன செய்ய போறான்னு தெரியல. அவர் முடிஞ்சுட்டா விட்டுருங்க விட்டுருங்க, அவர் பாட்டுக்கு இருக்கட்டும். அவர் எப்போ தெரிஞ்சு விட்டு விட்டு விட்டுருங்க, தூங்கிட்டு விட்டுருங்க, பெட்டு என்ன கொடுத்துருங்க அவருக்கு, அங்கே போய் ரெஸ்ட்டு சூப்பராக எடுக்கட்டும், விட்டுருங்க, பாவம் அவர் பாட்டு தூங்கி இருக்கட்டும். அதெல்லாம் இது பயானம் நினைக்க வேணாம், இது ஒரு உபதேசம் தான். நான் பயானுக்காக சொல்ல வரல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னும் அடுத்த தடவை நம்மளுடைய ஆட்சியில் வேற யாரும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம் சாவறது நம்மளுடைய எப்படி பலஸ்தீனத்தில் அங்கே அவ்வளோ கஷ்டங்கள் நடக்குதோ அதே மாதிரி இங்கே நடக்குங்கிறதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்க நான் கூட இருக்கேன், நான் செத்து போகலாம், இல்லை என் கூட படிக்கிற செத்து போகலாம், இல்லை என் குடும்பத்தை யார் செத்து போகலாம், இல்லை உங்கள் குடும்பத்தை யார் செத்து போகலாம், ஏன் நீங்களே செத்து போகலாம். ஆனால் என்ன நினைக்கணும் நம்ம? அவ்வளோதான், அவன் கத்தி இருந்தால் போதும், லாயிலா அவங்க சொல்ல மாட்டான். விட்டு விட்டு ஓம் சரணமையப்பா அப்படின்றாங்க. ஒரே இதாக ஓம் சரணமையப்பான்றாங்க. அவன் காஃபிற்கு வந்து அந்த உடுத்தனைய, காஃபிற்கு வந்து விட்டு தொலைனைய அப்படின்னு வந்துடுவாங்க. முடிஞ்சு அவ்வளோதான். நமக்கு ஈமானுடைய பலம் அவ்வளோதாங்க. ஆனால் நீங்கள் அதே ஒரு பெரிய புரட்சியாளர் மாதிரி பாருங்க. நம்ம ஈமான பலம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்மளோட ஈமானுடைய பலம் அவ்வளோதான். கத்தியை வச்சா போதும் ஓம் சரணமையா, ஸோ ஓம் சரணமையப்பான்னு சொல்லிட்டு நம்ம சாபிக்கலாம் இல்லை, சரிங்களா? உங்களுடைய அந்த சூடு எடுத்து அம்மார் என்ற ஒரு சாபிக்கு அபுஜஹல் சூடு எடுத்து எங்கே தெரியுமா வச்சான்? அவங்க மர்மஸ்தானத்தில் வச்சான்.
அவங்க மர்மஸ்தானத்தில் பழுக்க பழுக்க வச்சான். பழுக்க பழுக்க வச்சு ரசூல்லா பற்றி தெரியாமல் தப்பாக சொல்லிட்டாங்க. தப்பாக சொல்லிட்டு அப்படியே ஓடி அழுது கொண்டே வராங்க ரசூல்லா பார்க்க. ரசூல்லாவோட காலை முட்டமிட்டு, ரசூல்லா மன்னிச்சிடுங்க ரசூலுல்லா, ரசூல்லா மன்னிச்சிடுங்க ரசூலுல்லா, தெரியாமல் பண்ணிட்டு தெரியாமல் சொல்லிட்டு ரசூல்லா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. கீழே ரத்தமாக ஒழுகுது. சூடு, அந்த சூடு ஏற்கனவே பாலைவன சூடு வேறு. இங்கே நம்ம அப்படிலாம் இருக்க மாட்டோம் ஜி, நம்ம யாரும் சஹாபிகள் கிடையாது ஜி. ட்ரை பண்ணணும் சரிங்களா, எல்லாம் ட்ரை பண்ணணும். இன்னொன்று என்னென்னா, இதே நீங்கள் ஒரு புரட்சியாளராக இருந்தால் உங்கள் பின்னாடி 10 பேர் நிற்பான். 10 பேர் நிற்கும் போது 10 பேர் நிற்கிற தைரியமாச்சும் இருக்கும். நீங்கள் கலிமா சொல்லி வஃபா தேடுவீங்க. ஏன்னா 10 பேர் பின்னாடி நிற்கிறாங்க, 10 பேர் பின்னாடி நின்று ஓம் சரணம் வைப்பான்னு சொன்னால் சனியம் பிடிச்சவன், இவன் பின்னாடி நின்ட்டோமே கருவம் பிடிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிட்டு போயிட்டே இருப்பான். அதே நீங்கள் லாயிலா இல்லை அவங்க சொன்னால் உன் மனசுக்கு தெரியும் நீ அல்லாஹ்னு சொல்லியிருப்பன்ட்டு. இதுதான் தைரியத்தை என்ன, அந்த தைரியத்தின் மூலமாக சொல்லிட்டு வஃபா தேடுவேன். அந்த மாதிரி உன்னுடைய புரட்சியை செய்ய ஆரம்பி. உன்னுடைய மாற்றம் என்பது எங்கேயோ இல்லை, உன்னிடத்தில் தான் இருக்கிறது. மாற்றத்தை கொண்டு வாருங்கள், அதிகமாக படிங்க, சமுதாயத்துக்கு சொல்லணும் என்று அதிகமான சிந்தனையை கொண்டு வாங்க, அதிகமாக ஒழுக்கமாக இருங்க. அது மட்டும்தான் உங்களை உயர்த்து உயர்த்து கொண்டு போகும். எப்படி ஒரு வீட்டுக்கு வீட்டு பத்திரம் இருக்கிறதோ அதே மாதிரி நான் உங்களுக்கு நாட்டு பத்திரத்தையும் காமிச்சிட்டேன். நம்ம நாட்டை பறிக்க முடியாது. நம்ம நாட்டு பத்திரம் யார் கையில் இருக்குது? நம்ம கையில தான் இருக்குது. அதை கொண்டு மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது யார் கையில் இருக்கிறது? நம்ம கையில தான் இருக்கிறது. இனிமேல் ஊருக்கு போனால் ஒரு மணி நேரம் இதுக்காண்டி செலவழிப்பாங்க, செலவழிக்காம எல்லாமே பார்ப்போம். யாருக்கு அதில் விழுந்திருக்கோ அவங்க வந்து செலவழிக்க முறையிடுவார்கள், செலவழிக்க தயாராக இருப்பாங்க. யாருக்கு அதில் விழுகலையோ அவங்க செலவழிக்க தயாராகலன்னு அர்த்தம். அவ்வளோதான், விட்டாங்க, முடிஞ்சு. அவங்க வாழ்க்கையில் அவங்க இழந்துட்டாங்கன்னு அர்த்தம் அந்த வாய்ப்பை. அதனால் எனக்கு கொடுக்கப்பட்ட டயத்தை விட நான் அதிகமாக பேசுகிறேன் போல. எனக்கு இன்னும் கொடுத்துருக்காங்க. நான் அந்த அறுக்கிற டைப் கிடையாது, ஏற்கனவே நிறையா அறுத்தாச்சு, அதனால் கொஞ்சம் போதும். எனக்கு சமுதாயத்தை பற்றி இந்த கருத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். எது பதிந்ததோ அதை பதித்து கொண்டு, எது உங்களிடத்தை புரிந்து கொண்டிருக்கிறதோ அதை புதைத்து கொள்ளாமல் வெளிவரச் செய்து சமுதாயத்தில் பெருமிதமான மாற்றத்தை உண்டாக்கி பெரும் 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 புரட்சியை செய்பவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியது புரிவானாக. லாஸ்ட்டாக ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். வரலாறு படித்து வரலாற்று படித்த வரலாறுகளை படித்து படித்து துடிப்பினை பெறுவதை விட படிப்பினை பெற்று சரியாக வரமாட்டேங்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சாதனையாக ஒரு வரலாறு, காந்தியோட வரலாறு படிக்கிறோம், அப்படியே பூஸ்ட் ஆகும் நமக்கு. ஏன்னா பூஸ்ட் ஆகும். பூஸ்ட் ஆகிட்டு அந்த பூஸ்ட் என்ன பண்ணுவான், குதிப்பான். காந்தி காந்தி கேண்டி போட்டிருக்காப்புல, காந்தி மொட்டை அடிச்சிருக்க மட்டும் மொட்டை அடிச்சிருவான். காந்தி வெள்ளை சட்டை போட்டிருக்காரு, மட்டும் வெள்ளை சட்டை அடிச்சிருவான், வெள்ளை சட்டை போட்டுருவான், வெள்ளை சட்டை போட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிருவான். அதனால் அது அல்ல பூஸ்ட், அது அல்ல உன்னுடைய மாற்றம். அவர் என்ன செய்தார்கள்? மாற்றத்தை உருவாக்கினார். அதான் அவங்க மாற்றம். மகாத்மாக்கள் வருவார்கள், மறைந்தார்கள், ஆனால் தீண்டாமை மட்டும் மறையவில்லை என்று சொல்லி அம்பேத்கர் வருத்தப்பட்டாப்ல. அதனால் என் இறுதி வார்த்தையாக, உறுதி வார்த்தையாக என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு, இனி வரும் காலத்தில் சமுதாயத்தை பற்றி ஒரு துளியாவது நடக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக.
என்னிடம் குறை இருந்தால் அதை மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னிடம் ஏதேனும் நிறை இருந்தால் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.